ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்கள் ஆதார் கார்டும் பேன் கார்டும் ப்ராப்பராக லிங்க் ஆகிருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. நீங்கள் லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் லிங்க் பண்ணணும். அப்படி லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ இன்கம் டேக்ஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். அப்படின்னா இ ஃபைலிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டைப் பண்ணிங்கன்னா போதும், இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இப்போ நீங்கள் கூகுளில் போயிட்டு இ ஃபைலிங் அப்படின்னு டைப் பண்ணினாலே வந்துடும். ஸோ இந்த இன்கம் டேக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, இந்த ஃபஸ்ட் இதில் இந்த இது. ஸோ இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் வந்து குயிக் லிங்க்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். Link Aadhaar card, verify PAN card status, tax, ரெண்டாவது ITR file பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஓகேவா? ஸோ யாராவது அக்கௌண்ட்டை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அதையும் வெரிஃபை பண்ணிக்கலாம். உங்கள் ஆதார் கார்டை யூஸ் பண்ணி யாராவது சிம் கார்டு அந்த மாதிரி எடுத்திருக்காங்க உங்களுக்கு தெரியாமல் அப்படின்னா நீங்கள் வந்து அதையும் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் டு ஆதார் கார்டு அப்படின்னு இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது மட்டும்தான். ஓகே, ஸோ இதில் ஃபஸ்ட்டில் வந்து இந்த இடத்துல வந்து உங்கள் பேன் கார்டை டைப் பண்ணுங்கள். நீங்கள் வச்சுருப்பீங்களா உங்கள் நேமில் இருக்கக்கூடிய பேன் கார்டு. ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பர். ஸோ இந்த ரெண்டையும் டைப் பண்ணிவிட்டு கரெக்டாக செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு கேபிட்டல் லெட்டர் இருந்தால் கேபிட்டல் லெட்டர் அந்த பேன் கார்டில். ஸோ இதில் வந்து நம்பர்ஸ் இருந்தால் நம்பர்ஸ் கரெக்டாக டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு இங்கே வியூ ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ண உடனேவே உங்களுக்கு வந்து மெசேஜ் காமிக்கும், இந்த மாதிரி உங்கள் ஆதார் கார்டும் பேன் கார்டும் வந்து லிங்க் ஆகிருக்கு அப்படின்னு. இப்போ டைப் பண்ணோன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளூ கலரில் இருக்கும் வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு. இது ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்கள் பேன் கார்டு வந்து ஆல்ரெடி வந்து ஆதார் கார்டு கூட வந்து லிங்க் ஆகிருக்கு அப்படின்னு. ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க ஆதார் கார்டு லிங்க் ஆகிருக்கா இல்லைன்னா. ஏன்னா டைம் முடிய போகுது, கவர்மெண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகிறாங்க டைமு. ஸோ இனி ஓப்பன் ஆகுமா என்னென்னு தெரியாது. ஸோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் வந்து லிங்க் பண்ணி வைங்க. ஸோ அடுத்து வந்து எப்படி வந்து லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். கீழே வந்து இதோட லிங்க் கொடுத்துருக்கேன் நான், இந்த வெப்சைட்டுடைய லிங்க்கு. ஸோ நீங்கள் அதில் டைரெக்டாக போயிட்டு கூட நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஸோ அதே ஆப்ஷன் தான் உங்களுக்கு வந்து அதே சைட்டில் லாகின் பண்ணுறீங்க. நீங்கள் அப்படி பேக் வந்தீங்கனாலும் போதும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லிங்க் ஆதார் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஓகேவா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். இதில் வந்து சும்மா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ப்ராப்பரான அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இங்கே வந்து உங்களுடைய பேன் கார்டு, இங்கே வந்து கஸ்டமர் சப்போர்ட் கூட இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கஸ்டமர் சப்போர்ட்டில் கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல வந்து உங்கள் பேன் கார்டை வந்து டைப் பண்ணுறீங்க. இங்கே வந்து ஆதார் கார்டு டைப் பண்ணுறீங்க. சேம் வந்து கரெக்டாக சேம் அதே மாதிரி ஸ்பெல்லிங் எல்லாம் பார்த்து கரெக்டாக டைப் பண்ணிக்கங்க. ஸோ இதில் வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் படித்து பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராப்பராக டைப் பண்ணிவிட்டு, டைப் பண்ணதுக்கப்புறம் இங்கே வேலிடேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுடைய ஆதார் கார்டு ப்ராசஸ் வந்து அந்த லிங்கிங் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அது வந்து உங்களுக்கு குயிக்காக ஆயிரும், ரொம்ப டைமெல்லாம் எடுத்துக்காது. ஸோ இமீடியட்டாக லிங்க் ஆயிரும். ஸோ லிங்க் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எகெயின் பேக் வந்துட்டு மறுபடியும் பேக் ப்ரெஸ் பண்ணுறேன் நான். ஓகே, ஸோ எகைன் பேக் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்ன ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு லிங்க் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ரொம்ப சிம்பிள் தான். ஸோ கண்டிப்பாக எல்லாம் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. டைம் முடிய போகுது. Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you friends.